ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أول شهر رمضان رحمة، وأوسطه مغفرة، وآخره عتق من النار، أو كما قال صلى الله عليه وسلم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் அல்லாஹுவுக்கே கோடான கோடி புகழ். இருட்டறையிலே இடறி விழும் இனத்தவருக்கு இனிய இஸ்லாத்தின் பெரும் விளக்கை பிடித்தவராம், பேரின்ப பெட்டகமாம், சற்குணத்தின் தாயகமாம், நற்குணத்தின் நாயகமாம், மக்கத்து ரோஜாவாம், மதினத்து ராஜாவாம் எங்கள் மஹமூது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழி நெறிமுறைகளை வழுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் மற்றும் இங்கு குழுமியிருக்கிற நம் அனைவரின் மீதும், உலகம் முழுக்க நிறைந்திருக்கிற இறைநேச செல்வர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் புனிதமிக்க ரமலானில் முதல் ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நோற்ற நோன்புகளையும் செய்த வணக்கங்களையும் குறைவின்றி அங்கீகரித்துக் கொள்வானாக. இனி வர இருக்கிற நோன்புகளையும் வர இருக்கிற தொழுகைகளையும் முழுமையாக பரிபூர்ணமாக தொழுவதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக.
அன்புக்கும் பெருமரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, வான்மறை குர்ஆனிலே வல்லோன் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்ஷஹ்ர ஃபல்யசும். யார் ரமலான் மாதத்தை அடைகிறாரோ, யார் ரமலான் மாதத்தை பெற்றுக்கொள்கிறாரோ, ஃபல் யசும்ஹு, அவர் அதிலே நோன்பு நோற்கட்டும் என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அந்த அடிப்படையிலே 4 நோன்புகளை நோற்றுவிட்டு எஞ்சியிருக்கக்கூடிய நோன்புகளை நோற்க இருக்கிறோம். நாம் வைக்கிற இந்த நோன்புகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா? அல்லாஹ் அதை அங்கீகரித்துக் கொள்கிறானா? அதனுடைய பலன்களை நம்மால் முழுமையாக அடைய முடிகிறதா என்று பார்க்குகிற பொழுது, அந்த நோன்பிலே வெறுமனே தாகித்திருந்தால் மாத்திரம் போதாது, வெறுமனே பசித்திருந்தால் மாத்திரம் போதாது, வெறுமனே மனைவியோடு சேராமல் இருந்தால் மாத்திரம் போதாது. நம்முடைய உடலிலே அமைந்திருக்கிற ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டும், ஐம்புலன்களையும் நோன்பு இருக்க செய்ய வேண்டும். அப்போதுதான் நாம் வைக்கிற நோன்புகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இமாமுனா கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இஹ்யா உலூமுத்தீன் என்ற கிரந்தத்திலே எழுதுகிறார்கள், நோன்பு நோற்கக்கூடிய நோன்பாளி 6 உறுப்புகளை பேணி பாதுகாக்க வேண்டியது அவசியம். 6 உறுப்புகளை பேணி பாதுகாத்தால்தான் அவனுடைய நோன்பு பரிபூரணமாகுகிறது என்பதாக இமாமுனா கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிரந்தத்திலே எழுதுகிறார்கள். என்ன அந்த 6 உறுப்பு? முதலில் கண்களை பேண வேண்டும், இரண்டாவது நாவை பேண வேண்டும், மூன்றாவது காதுகளை பேண வேண்டும், நாலாவது ஐந்தாவது கை கால்களை பேண வேண்டும், ஆறாவது நம்முடைய வயிற்றை பேண வேண்டும். இப்படி 6 உறுப்புகளை பேண வேண்டும் என்பதாக சொல்லுகிறார்கள். கண்களை பேணுவது, நாம் மட்டும் நோன்பு வைத்திருந்தால் போதாது, நம்முடைய கண்கள் நோன்பு வைக்க வேண்டும். எப்படி? அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ, அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறானோ அந்த விஷயங்களை பார்ப்பதை விட்டும் கண்களை பாதுகாக்க வேண்டும். பெருமானாருடைய காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை பயணத்திற்கு புறப்படுகிறார்கள். ஒட்டகத்திலே கூட ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியையும் ஏற்றி செல்லுகிறார்கள். பெருமானார் ஓட்டுகிறார்கள், பின்னாடி அந்த சஹாபி உட்கார்ந்திருக்கிறார். அப்போ போறாங்க, போய்கிட்டே இருக்கிற கஸ்அம் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அழகான பெண்மணி எதிரே வந்து கொண்டிருக்கிறாள். பெருமானார் போறாங்க, அந்த பெண் எதிரே வந்து கொண்டிருக்கிறாள். இப்ப பெருமானார் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு. ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபி அந்த பெண்ணை வருவதை பார்க்கிறார். இவரும் பார்க்கிறாரு, அந்த பெண்ணும் இவரை பார்க்கிறது. இவரும் பார்க்கிறார், பெண்ணும் இவரை பார்க்கிறது. பெருமானார் இதை கவனிக்கிறார்கள். கவனித்து அந்த சஹாபியினுடைய முகத்தை சற்று இந்த பக்கமாக திருப்பி விடுகிறார்கள். திருப்பி விட்டு சொன்னார்கள், அந்நிய பெண்ணை பார்ப்பது குற்றம் இல்லையா? அந்நிய பெண்ணை பார்ப்பது குற்றம் இல்லையா என்பதாக பெருமானார் அந்த சஹாபியை கண்டிக்கிறார்கள். அலிநாயகத்தை பார்த்து பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள், அலியே, நீங்கள் தெரியாமல் தப்பி தவறி எப்படியாவது ஒரு அந்நிய பெண்ணை பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் உடனே முகத்தை திருப்பி விடுங்கள். ஏன்? இன்னமா லக்கல் ஊலா, நீங்கள் முதலாவதாக பார்த்தது உங்களுடைய பார்வை, இரண்டாவது முறையாக அவர்களை பார்த்து விட்டீர்கள் என்றால் அது ஷைத்தானுடைய பார்வை. நீ உங்களுடைய பார்வை இல்லை, ஷைத்தான் உங்களை பார்க்க வைக்கிறான். எனவே பார்வையை பேணிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலிநாயகத்திற்கு உபதேசம் செய்கிறார்கள். அப்படி என்றால் அந்நிய பெண்களை பார்ப்பது ஹராம், எல்லா நேரங்களிலும் ஹராம். எப்படி நேரில் பார்ப்பது ஹராமோ அதே போன்று டிவிகளில் பார்ப்பது ஹராம், சினிமாக்களில் பார்ப்பது ஹராம், யூடியூப்களில் பார்ப்பது ஹராம். எப்படி பார்த்தாலும் ஹராம், ஹராம் தான். எல்லா காலங்களிலும் பார்ப்பது ஹராம். அப்ப நோன்பு நோற்றுக்கொண்டு அந்த ஹராமை பார்க்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய நோன்பின் நிலை என்னவாகும் என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு பெண்கள் இல்லாத சோசியல் மீடியாக்கள் இல்லை, எதை எடுத்தாலும் பெண்கள் தான். அப்போ நம்முடைய கண்களை பேண வேண்டும் நோன்பு நோட்டிருக்கிற நிலையில. அன்புக்குரியவர்களே, இரண்டாவதாக அந்த உறுப்பை சொல்லுகிறார்கள். இரண்டாவதாக நோன்பு நோற்றிருக்கிற நோன்பாளி தன்னுடைய காதுகளை பேண வேண்டும், செவிகளை பேண வேண்டும். அல்லாஹ் எதையெல்லாம் கேட்பதை விட்டும் தடுத்திருக்கிறானோ, எதையெல்லாம் கேட்பதை ஹராமாக்கி இருக்கிறானோ அதை விட்டும் காதுகளை பாதுகாக்க வேண்டும். கெட்ட வார்த்தைகளை கேட்பது, கெட்ட பேச்சுக்களை கேட்பது, வீண் பேச்சுக்களை கேட்பது, மிக முக்கியமாக இசை கேட்பது, பாட்டு, இசை. இன்னைக்கு சமூகம் இசையினுடைய விஷயத்திலே ரொம்ப மோசமா இருக்குது. எங்க எடுத்தாலும் பாட்டு, கச்சேரி, இதுதான் மியூசிக். மியூசிக்ல மூழ்கி போயிருக்கிறாங்க இன்றைய இளைஞர்கள். சும்மா வண்டியில போனாலும் கூட ரெண்டு ஹெட்செட்டை சொல்லிட்டு தான் போவாங்க. அப்படி போனாதான் உங்களுக்கு திருப்தியா இருக்கும். பாட்டு கேட்டு தான் போகணும். இசையில் மூழ்கி இருக்கிறது இன்றைய சமூகம். பெருமானாருடைய காலத்திலே நாஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு வலி இறைநேசர் அவர்களும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒன்றாக சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பாதையிலே. அப்படி போகிற பொழுது இசையினுடைய சப்தம் கேட்கிறது. எங்கேயோ பாட்டு போட்டிருக்காங்க போல, அந்த பாட்டினுடைய சத்தம் இவங்க காதுல விழுகுது. உடனே என்ன செஞ்சாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு தன்னுடைய காதுல ரெண்டு விரலையும் சொருவிட்டு வேற பாதையில போயிட்டாங்க. போற பாதை இல்லாம வேற பாதையில ஓடி போயிட்டாங்க. இப்ப ஏன்னு கேட்கிறப்ப சொன்னாங்களா, இப்ப அந்த பாட்டு சத்தம் கேக்குதா? கூட வந்தவங்க கூட கேட்கிறாங்க, இப்ப அந்த பாட்டு சத்தம் கேக்குதா? அவர் இல்லைன்னு சொன்னோடமே தான் அவங்க பாதைக்கு வராங்க. வந்துட்டு சொன்னாங்களா, பெருமானாரோடு நான் ஒரு காலத்திலே சென்று கொண்டிருந்தேன், அப்போது இசை கருவிகளினுடைய சப்தம் கேட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரல்களை காதிலே நுழைத்துக் கொண்டு இப்படித்தான் விரண்டு ஓடினார்கள் என்பதாக அந்த சஹாபி சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்றால் இசையிலிருந்து அருமை சஹாபாக்களும் பெருமானாரும் விரண்டோடி இருக்கிறார்கள். இந்த இசையினுடைய விஷயத்திலே இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? குறிப்பாக இளைஞர்கள் இசையிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். நோன்பு வைத்துக் கொண்டு இந்த இசை கேட்பது, ஹராமை கேட்பதினால் நம்முடைய நோன்பினுடைய மாண்புகள் சிதைந்து விடுகிறது. அடுத்தபடியாக மூன்றாவதாக நாம் பேணி பாதுகாக்க வேண்டிய உறுப்பு நாவு. மனிதனுடைய உறுப்புகளிலேயே மிக முக்கியமான ஒரு உறுப்பு நாவு தான். ஏன்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய தரஜாவை, அந்தஸ்தை மேல கொண்டு போறதும் நாவு தான். ரொம்ப அவனை அடிமட்டத்துக்கு கொண்டு போறது நாவு தான். அந்த நாவை வச்சே அவன் எல்லாத்தையும் சம்பாரிச்சிருவான். அப்ப நாவை பேணி பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறானோ அதை பேசுவது, பொய் பேசுவது, கோல் சொல்லுவது, இது போன்ற விஷயங்களில் இருந்தும் நாவை பாதுகாக்க வேண்டும். முக்கியமாக புறம். பெருமானாருடைய காலத்திலே இரண்டு சஹாபிகள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறார்கள். இரண்டு சஹாபிகள் பக்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்ப பெருமானார் தொழுது முடிச்ச உடனே அந்த ரெண்டு சஹாபிகளையும் பார்த்து சொல்றாங்க, உங்களுடைய ஒழுவை மீண்டும் செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஒழுவை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தொழுத இந்த தொழுகையை மறுபடியும் தொழுங்கள், நீங்கள் வைத்திருக்கிற இந்த நோன்பை மீண்டும் வையுங்கள் வேறொரு நாளிலே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, அந்த சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க என்ன செஞ்சோம் யா ரசூலல்லாஹ், ஏன் எங்களை திருப்பி நோன்பு வைக்க சொல்றீங்க என்று கேட்கிறப்ப பெருமானார் சொல்றாங்க, நீங்கள் புறம் பேசி விட்டு வந்து தொழுதிருக்கிறீர்கள், எனவே உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, உங்களுடைய நோன்புகள் ஏற்றுக்கொள்ளப்படாது, ஏன் நீங்கள் செய்த அந்த ஒழு கூட ஏற்றுக்கொள்ளப்படாது, மறுபடியும் செய்யுங்கள் என்பதாக பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப புறம் பேசுவது என்பது, அதுவும் நோன்பு வைத்த நிலையில் புறம் பேசுவது என்பது நம்முடைய நோன்பின் பலன்களை வீணடித்து விடுகிறது என்பதை உணர வேண்டும்.
புறம் சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப மோசமானது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல மக்கள் பஞ்சத்தில் அடிபட்டாங்க, தண்ணீர் இல்லாமல் ஊரே காஞ்சு வறண்டு கிடக்குது, கால்நடைகளுக்கு தண்ணீர் இல்லை, எங்க பார்த்தாலும் வறட்சி. மக்கள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து போய் மூசா நபிட்ட நமக்காக வேண்டி துவா செய்ய சொல்லுவோம், தண்ணீருக்காக துவா செய்ய சொல்லுவோம்னு சொல்லி வர்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லா மக்களையும் கூப்பிட்டு வச்சு அல்லாஹ்ட்ட துவா செய்றாங்க. முதல் நாள், யா அல்லாஹ் தண்ணீரை கொடு, தண்ணீர் வரவில்லை. இரண்டாவது நாளும் துஆ செய்கிறார்கள், ஒரு நபி, தண்ணீர் வரவில்லை. மூன்றாவது நாளும் துஆ செய்கிறார்கள், மழை பொழியவில்லை. உடனே அல்லாஹ் தஆலா மூசாவுக்கு வஹி அறிவித்தானா, மூசா உங்களுடைய கூட்டத்திலே புறம் பேசக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார், அவர் இருக்குகிற பொழுது நான் எப்படி உங்களுக்கு தண்ணீர் தருவேன், அவரை அப்புறப்படுத்துங்கள், அப்போதுதான் உங்களுக்கு மழை வரும் என்பதாக அல்லாஹ் அறிவித்தான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களை எல்லாம் சொன்னார்கள், பார்த்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், நம்மில் புறம் பேசக்கூடியவர் இருக்கிறார், அவர் முக்கியமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடட்டும், அப்போதுதான் மழை வரும் என்று சொல்லுகிறார்கள். மக்கள் எல்லாம் பாவ மன்னிப்பு தேடிய போதுதான் அந்த ஊரிலே மழை பெய்தது என்றதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அப்போ புறம் என்பது எவ்வளவு மோசமானது என்பதை நாம் உணர வேண்டும். அப்போ நோன்பு வைத்த நிலையில் வீண் பேச்சுக்கள், புறம் பேசுவதிலிருந்து முழுமையாக தவிர்ந்திருக்க வேண்டும். அதிகமாக மௌனமாக இருப்பது நல்லது. நோன்பு வைத்த நிலையில் தப்பி தவறி கூட யாராவது புறம் பேசிட்டோம்னா, ஏதாவது கோல் சொல்லிட்டோம்னா நம்முடைய நோன்புக்கு தான் ஆபத்து, தாகித்திருந்து வேஸ்டா போயிடும். அடுத்தபடியாக பேணி பாதுகாக்க வேண்டிய அந்த உறுப்புகளில் நாலாவது ஐந்தாவது உறுப்பாக கால் கைகளை சொல்லுகிறார்கள். நம்முடைய கைகள் ஹராமை செய்வதை விட்டும் தவிர்த்திருக்க வேண்டும். தீங்கின் பக்கம் சுட்டி காட்டுவதை விட்டும் நம்முடைய கைகள் தவிர்த்திருக்க வேண்டும். அநியாயமாக ஒருத்தரை அடிப்பதை விட்டும் நம்முடைய கைகள் தவிர்த்திருக்க வேண்டும். அதே மாதிரி கால்கள் ஹராமின் பக்கம் போவதை விட்டும் நம்முடைய கால்களை பாதுகாக்க வேண்டும். பெருமானார் அவர் ஹதீஸிலே சொல்லுகிறார்கள், யார் நோன்பு வைத்த நிலையில் பொய்யான பேச்சுக்களையும் ஹராமான செயல்பாடுகளையும் விட்டுவிடவில்லையோ அவர் தாகித்திருப்பதிலும் அவர் பசித்திருப்பதிலும் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ நம்முடைய கால் கைகளை கூட ஹராமின் பக்கம் செல்வதை விட்டும் பாதுகாக்க வேண்டும். ஆறாவதாக நாம் பேணி பாதுகாக்க வேண்டிய உறுப்புகள் வயிறு. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவர்கள் ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் நோன்பு திறப்பதற்காக அவர்களுடைய பணியாளர் உணவுகளை கொண்டு வந்து வைக்கிறார். கொஞ்ச நேரம் அந்த உணவை பார்க்கிறாங்க. யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பார்த்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. உணவை பார்த்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த பணியாளர் கேட்கிறாரு, அப்துல் ரஹ்மான் ஏன் அழுகிறீங்க? இஃப்தாருக்காக உணவு வைத்திருக்கிறேன், ஏன் அதை பார்த்து அழுகிறீர்கள் என்று கேட்கிற பொழுது அவர் அந்த சஹாபி சொல்லுகிறார்கள், என்னை விட சிறந்த சஹாபி முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு, என்னை விட சிறந்த சஹாபி ஹம்சா ரலியல்லாஹு, அவர்களெல்லாம் போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஷஹீதாக்கப்பட்ட பொழுது அவர்களை அடக்குவதற்காக கஃன் துணி செய்யப்பட்டது. கஃன் துணியை பொத்துறாங்க மேல. அப்படி பொத்துறப்ப தலையை மூடுனாக்க கால் தெரியுது. சரி, காலை இழுத்து மூடுனா தலை தெரியுது. அந்த அளவிற்கு ஏழ்மையில இருந்தார்கள் என்னை விட சிறந்த சஹாபிகள். ஆனால் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான உணவை கொடுத்திருக்கிறானே, இதை நினைத்து நான் அழுகிறேன். எங்கோ நாம் வைக்கிற இந்த நோன்பு, இந்த நன்மைகளினுடைய பலன்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுத்து விட்டானோ, நாளை மறுமையில் எதுவும் கிடைக்காமல் போய்விடுமோ என்பதாக நான் நினைத்து அழுகிறேன் என்று அந்த சஹாபி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அருமை சஹாபாக்களினுடைய இஃப்தார் எப்படி இருந்தது? இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் இஃப்தார் எப்படி இருக்கிறது? உணவுகளை குவித்து கொண்டு, சொல்ல போனா நோன்பாளிகள் நோன்பு இல்லாத காலங்கள்ல கூட அவ்வளவு சாப்பிட மாட்டாங்க. நோன்பு வச்சிருக்கிறதுனால தான் அதிகமா சாப்பிடுவோம். நோன்பு வச்சிருமேன்னு சொல்லி 5 வடை 10 வடை இப்படிலாம் நோன்பு வைக்கிற போது நான் நிறைய சாப்பிடுறோம். அப்ப அருமை சஹாபாக்களினுடைய இஃப்தார் எப்படி இருந்தது? வயிற்றை பேண வேண்டும் அன்புக்குரியவர்களே. இப்படி 6 உறுப்புகளை எந்த நோன்பாளி பேணி பாதுகாக்கிறாரோ அந்த நோன்புகள் தான் அல்லாஹ்விடத்தில் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக இமாமுனா கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அடுத்தபடியாக இந்த ரமலானிலே மிக முக்கியமாக நாம் தெரிய வேண்டிய ஒரு 3 விஷயங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்தை மூன்றாக பிரிக்கிறார்கள். மூன்றாக பிரிக்கிறார்கள். அவ்வலு ஷஹரி ரமலான் ரஹ்மா, ரமலானுடைய முதல் 10 ரஹ்மத்துடைய 10. வ அவ்சத்துஹு மக்ஃபிரா, ரமலானுடைய நடுப்பத்து பாவமன்னிப்பிற்குரிய 10. வ ஆஹிருஹு இத்கும் மினன் நார், ரமலானுடைய கடைசி 10 நரக விடுதலையினுடைய 10. இந்த 3 பத்துகளிலும் நாம் அதிகம் அதிகமாக ரஹ்மத்தை கேட்க வேண்டும். முதல் பத்திலே ரஹ்மத்தை கேட்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நாம் முதல் பத்திலே இருக்கிறோம். இந்த சமயத்திலே நாம் அதிகம் அதிகமாக கேட்க வேண்டியது ரஹ்மத், அல்லாஹ்வினுடைய அருளை கேட்க வேண்டும். எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது கேட்பதற்கு. ஏன் பெருமானார் முதல் பத்திலே ரஹ்மத்தை கேட்க சொல்லுகிறார்கள்? கேட்பதற்கு எவ்வளவோ இருக்குதுல்ல இல்லையா? ஏன் ரஹ்மத்தை கேட்க சொன்னார்கள்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் அவன் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்து தான் மிக முக்கியமாக இருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் முஸ்லிமாக பிறப்பதற்கும் சரி, பிறந்து முஸ்லிமாகவே வாழ்வதற்கும் சரி, இறக்குகிற பொழுது முஸ்லிமாகவே மரணிப்பதற்கும் சரி, அல்லாஹுவினுடைய கட்டளைகளை அவன் எடுத்து நடப்பதற்கும் சரி, அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை தவிர்த்திருப்பதற்கும் சரி, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் சரி, ஏன் நாளை சொர்க்கத்திலே நாம் நுழைய வேண்டும் என்றாலும் சரி, எல்லாவற்றுக்கும் அல்லாஹுவினுடைய ரஹ்மத் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எனவேதான் பெருமானார் சொன்னார்கள், ரஹ்மத்தை அதிகம் அதிகமாக கேளுங்கள் என்பதாக. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரஹ்மத் எவ்வளவு அவசியம்னா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்திலே ஒவ்வொரு நாளும் 120 ரஹ்மத்துகளை இறக்குகிறான். 120 ரஹ்மத்துகளை இறக்குகிறான். அதிலே 40 ரஹ்மத்தை காபத்துல்லாவிலே தொழக்கூடியவர்களுக்கு இறக்குகிறான். அப்ப அந்த 120ல இன்னும் ஒரு 60 ரஹ்மத்தை காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறார்களே அவர்களுக்கு இறக்குகிறான். மொத்தம் 100 ஆச்சு. அடுத்து இன்னும் ஒரு 19 ரஹ்மத்துகளை காபத்துல்லாவிலே சும்மா அந்த காபத்துல்லாவை பார்த்து கொண்டிருக்கிறார்களே அவர்களுக்கு அல்லாஹ் 19 ரஹ்மத்துகளை இறக்குகிறான். அப்ப 120இல் 119 கழிஞ்சிருச்சு, மிச்சம் ஒரே ஒரு ரஹ்மத். அந்த ஒரே ஒரு ரஹ்மத்தை தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களுக்கும் அல்லாஹ் இறக்குகிறான். அந்த ஒரே ஒரு ரஹ்மத் இந்த உலகம் முழுக்க சுற்றி வருவதால் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அப்ப இந்த உலகம் இயங்குவதற்கு அல்லாஹுவினுடைய ரஹ்மத் தேவைப்படுகிறது என்றால் அவனுடைய ரஹ்மத் எவ்வளவு இன்றியமையாத ஒன்று என்பதை நாம் விளங்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய அருள் ஒரு மனிதனுக்கு இல்லைன்னு சொன்னா, அல்லாஹுடைய அருள் இல்லை என்று சொன்னால், அவனுடைய ரஹ்மத் இல்லை என்று சொன்னால் என்ன நடக்கும், அவனுடைய நிலை என்ன என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு லகுன்தும் மினல் காசிரீன். அல்லாஹ்வினுடைய அருளும் அவனுடைய கிருபையும் உங்கள் மீது இல்லை என்று சொன்னால் லகுன்தும் மினல் காசிரீன், நீங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். மற்றொரு வசனத்திலே வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு லத்தபஅதும் ஷைத்தான இல்லா கலீலா. அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் உங்கள் மீது இறங்கவில்லை என்று சொன்னால் ஷைத்தானை நீங்கள் பின்பற்றியிருப்பீர்கள், முஸ்லிமாக வாழ முடியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். அப்ப அல்லாஹ்வினுடைய ரஹ்மத், அவனுடைய ரஹ்மத்தால் தான் நாம் லாபகரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவனுடைய ரஹ்மத்தால் தான் நாம் முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அவனுடைய ரஹ்மத்தை எவ்வளவு கேட்க வேண்டும் இந்த முதல் பத்திலே. எனவேதான் பெருமானார் அதிகம் அதிகமாக ரஹ்மத்தை கேட்க சொன்னார்கள்.
உலகத்திலே வந்த நபிமார்கள் எல்லாம் ரஹ்மத்தை கேட்டார்கள் அல்லாஹ்விடத்தில். எல்லா நபிமார்களும் ரஹ்மத்தை கேட்காத எந்த நபியும் கிடையாது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். ரப்பனா தலம்னா அன்ஃபுஸனா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துல போய் அவங்களுக்கு என்ன கட்டளை? மரத்துல பழத்தை பறிச்சு சாப்பிடக்கூடாது, அதுதான் அவருடைய கட்டளை. ஆனா சாப்பிட்டாங்க. எனவேதான் துஆ செய்தார்கள், ரப்பனா தலம்னா அன்ஃபுஸனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, யா அல்லாஹ் எங்களை நீ மன்னிக்கவில்லை என்றால், எங்கள் மீது நீ இரக்கம் ரஹ்மத்து காட்டவில்லை என்று சொன்னால், லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் ரப்பே என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததை ஒரு நபி ரஹ்மத்தை கேட்கிறார்கள். நபி கேட்ட அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாமும் ரஹ்மத்தை கேட்டார்கள். ரப்பி குஃபிர்லி வலி அஹி, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சகோதரரையும் மன்னித்து விடு. வ அத்கில்னா பிரஹ்மதிக, உன்னுடைய அருளிலே உன்னுடைய ரஹ்மத்திலே எங்களை நுழைத்து விடு என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள், அருளை கேட்டிருக்கிறார்கள். அப்ப நபிமார்களே அல்லாஹ்விடத்தில் அருளை தேடினார்கள் என்றால், அருளை ஆதரவு வைத்தார்கள் என்றால், நாம் எல்லாம் எம்மாத்திரம், நம்ம எந்த லிஸ்ட்ல இருக்கோம்? இப்ப நமக்கு அல்லாஹ்வினுடைய அருள் எவ்வளவு தேவைப்படும்? எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முதல் பத்திலே அதிகம் அதிகமாக ரஹ்மத்தை கேட்க சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அருளை பெறுவதற்கான ஒரு சில விஷயங்களை, ஒரு 5 விஷயங்களை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் உபதேசமாக செய்கிறார்கள் ஒரு 5 விஷயம், அதை நீங்கள் கடைபிடித்தால் அல்லாஹ்வினுடைய அருள் கிடைக்கும் என்பதாக. இப்போ முதலாவதாக பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் உறவுகளோடு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழுங்கள், உறவை துண்டித்து வாழாதீர்கள், அல்லாஹ்வினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்று முதலாவதாக பெருமானார் சொன்னார்கள். இரண்டாவதாக பெருமானார் சொல்லுகிறார்கள், அனாதைகளை ஆதரியுங்கள், அனாதைகளினுடைய எத்தீம்களுடைய தலையை தடவி கொடுத்து அவர்களுக்கு நீங்கள் சதக்கா தான தர்மங்கள் செய்யுங்கள் என்பதாக பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போது உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய அருள் ரஹ்மத்து கிடைக்கிறது. மூன்றாவதாக பெருமானார் சொன்னார்கள், யார் நாவை பாதுகாக்கிறாரோ, புறம் பேசுவதை விட்டும், பிறரை கோல் சொல்வதை விட்டும், சண்டை ஏற்படுத்தி விடுவதை விட்டும் நாவை யார் பாதுகாக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான் என்பதாக பெருமானார் சொல்லிவிட்டு நான்காவதாக சொன்னார்கள், அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதுங்கள்.
அது அல்லாஹ்விடத்திலே உங்களை நெருக்குகிறது. அதிகமாக குர்ஆன் ஓதினால் உங்கள் மீது அல்லாஹ் ரஹ்மத்து செய்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஐந்தாவதாக பெருமானார் சொன்னார்கள், பேசினால், வாயை திறந்தால் உண்மையை மட்டும் பேசுங்கள், நல்லதை மட்டும் பேசுங்கள், தீயதை பேசாதீர்கள். வாயை திறந்தால் உண்மையை பேசுங்கள், அப்படி இல்லை என்றால் மௌனமாக இருந்து விடுங்கள். அந்த நபர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்போ அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கிடைக்கிறதுக்கு பெருமானார் வழிமுறைகளை சொல்லித் தருகிறார்கள். அந்த வழிமுறைகளை நாம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அதிகம் அதிகமாக இந்த முதல் பத்திலே அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை கேட்க வேண்டும். அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய அருளை, அவனுடைய ரஹ்மத்தை நம் மீது பொழியச் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.